புதிய வர்த்தமானி வெளியிடப்பட்டதால பெண்கள் மதுபானம் வாங்குறதுக்கும் மதுபானம் தொடர்பான தொழில்களில் ஈடுபடையும் உரிமம் பெற்ற இடங்கள்ல மது அருந்தையும் அனுமதி கோரி பெண்ணிய ஆர்வலர்கள் மற்றும் அமைப்புகள் தாக்கல் செய்த அடிப்படை உரிமைகள் மனுவை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்திருக்கின்றது. குறித்த உத்தரவு 23ஆம் திகதி, அதாவது ஜூலை மாதம் 23ஆம் திகதி உயர் நீதிமன்றத்தினால் அந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. முன்னதாக பெண்கள் மதுபான உற்பத்தி அல்லது விற்பனையில் ஈடுபடுவதில் இருந்தோ அல்லது மதுபான சாலைகளில் மதுபானம் வாங்குவதிலிருந்தோ தடை விதிக்கக்கூடிய வகையில் வர்த்தமானி ஒன்றும் வெளியிடப்பட்டிருந்துச்சு. பெண்ணுரிமை இதை சவாலுக்கு உட்படுத்தி 2018ஆம் ஆண்டு பெண்ணுரிமை ஆர்வலர்கள் மற்றும் மகளிர் அமைப்பினர் இந்த வழக்கை வந்து தாக்கல் செஞ்சிருந்தாங்க. அரசியலமைப்போட பிரிவுகளில் பெண்களுக்கான மதுபானம் தொடர்பான ஒழுங்குமுறை பாரபட்சமானது அப்படின்னு சொல்லியும், அரசியலமைப்போட பிரிவுகளில் 12(1) மற்றும் 12(2க்கு கீழே சமத்துவத்துக்கான பெண்களோட உரிமைகளை மீறுறாங்க அப்படின்னு சொல்லியும் மனுதாரர்கள் வாதிட்டு இருக்கிறாங்க. இந்த நிலையில மதுபான விற்பனை சம்பந்தமா கட்டுப்பாடுகளை விதிச்ச முந்தைய வர்த்தமானியை ரத்து செஞ்சு புதிய வர்த்தமானி வெளியிடப்பட்டதை தொடர்ந்து மனுதாரர்கள் இனி வழக்க தொடர விரும்பல அப்படின்னு சொல்லி உயர் நீதிமன்றத்துக்கு தெரிவிச்சிட்டாங்க. இது சம்பந்தமா நீதியரசர்களான எஸ் துரைராஜா, மஹிந்த சமயவர்தன மற்றும் மேனகா விஜயசுந்தர இவங்க எல்லாருமே அடங்கிய நீதியரசர்கள் ஆயம் மனுவை தள்ளுபடி செஞ்சுச்சு. இப்போ பெண்களுக்கும் மது விற்பனை, உற்பத்தி மற்றும் நுகர்வு தொடர்பாக ஆண்களை போலவே சட்டப்பூர்வமாக அனுமதி வழங்கப்பட்டதால இந்த அனுமதி இலங்கையில பாலின சமத்துவத்தை நோக்கிய ஒரு குறிப்பிடத்தக்கபடியா இது இருக்கு அப்படின்னு சொல்லி பெண்ணிய ஆர்வலர்கள் தெரிவிச்சும் இருக்கிறாங்க.